வணக்கம். இன்றைய செய்திகளின் தொகுப்பு.
மாண்புமிகு தமிழக முதல்வரிடம் நாமக்கல் பாராளுமன்ற உறுப்பினர் வி எஸ் மாதேஸ்வரன் எம்பி அவர்கள் அளித்திருந்த மனுவின் அடிப்படையில் கொல்லிமலை தாலுகா அரசு மருத்துவமனை தரம் உயர்த்தப்பட்டு மருத்துவர்கள், செவிலியர்கள், மருத்துவமனை பணியாளர்கள் ஆகியோர் தங்கி பணிபுரிய குடியிருப்பு வளாகம் அமைத்து தர வேண்டும் என்றும், மகப்பேறு மருத்துவர் உள்ளிட்ட காலி பணியிடங்களை உடனடியாக கொல்லிமலை மருத்துவமனைக்கு நிரப்ப வேண்டும் என்றும் தனது கோரிக்கையை ஏற்று கொல்லிமலை தாலுகா மருத்துவமனைக்கு பிரேத பரிசோதனை கூடம் மற்றும் புதிய கட்டிடங்கள் அமைக்க நிதி ஒதுக்கியமைக்கு தமிழக முதல்வர் அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துள்ளார். அகமதாபாத்திலிருந்து லண்டனுக்கு புறப்பட்ட சில நொடிகளில் விபத்தில் சிக்கிய ஏர் இந்தியா விமானம் விமானம் விபத்துக்குள்ளான நிலையில் விண்ணை முட்டும் அளவுக்கு கரும்புகை சூழ்ந்துள்ளது. விபத்துக்குள்ளான விமானத்தில் இருநூற்றி நாற்பத்தி இரண்டுக்கும் மேற்பட்ட பயணிகள் இருந்ததாக தகவல். அமெரிக்காவின் சுற்றுச்சூழல் பாதுகாப்பு அமைப்பு தற்போதைய ட்ரம்ப் நிர்வாகத்தின் கீழ் பைடன் காலத்தில் அமல்படுத்தப்பட்ட முக்கியமான பசுமை சட்டங்களை மாற்றும் முயற்சியில் ஈடுபட்டுள்ளது. இந்த திட்டத்தின்படி பாதுகாப்பான மாசுபாடு கட்டுப்பாடு சட்டங்கள் பலவற்றை தளர்த்த உள்ளனர். குறிப்பாக அமில பொழிவுகள் மற்றும் பாசி பொறிகளின் மூலம் வெளியிடப்படும் பாதிகரமான மெர்க்குரி வாயுக்களுக்கான கட்டுப்பாடுகள் குறைக்கப்படுகின்றன. மேலும் நிலக்கரி மற்றும் இயற்கை எரிவாயு மின் நிலையங்களின் கார்பன் டை ஆக்சைடு வெளியீடுகளுக்கு விதிக்கப்பட்ட கட்டுப்பாடுகள் ரத்து செய்யப்பட உள்ளன. தமிழ்நாட்டில் பொறியியல் கலந்தாய்விற்கு விண்ணப்பித்த மாணவர்களுக்கான ரேண்டம் எண் வெளியீடு. ஒரே கட் ஆஃப், ஒரே பிறந்த தேதி கொண்டவர்களில் யாருக்கு சேர்க்கையில் முன்னுரிமை என முடிவு செய்ய ரேண்டம் எண் பயன்படுத்தப்படும். I R C T C கணக்குடன் கட்டாயம் ஆதாரை இணைக்க ரயில்வே அறிவுறுத்தல். ஜூலை ஒன்று முதல் ஆதார் சரிபார்ப்பு செய்யப்பட்ட பயனர்கள் மட்டுமே தட்கல் டிக்கெட் முன்பதிவு செய்ய முடியும் என அறிவிப்பு. முதன்முறையாக சூரியனின் தென் துருவத்தை படம் பிடித்து சாதனை படைத்துள்ளது ஐரோப்பிய விண்வெளி மையத்தின் சோலார் ஆர்பிட்டர். ஏஐ மாடலை தயார் செய்வது மனிதர்களை பழக்குவது போன்றது. கவிதை எழுதுவதில் தொடங்கி மிக கடினமான வேலைகளையும் இது எளிதில் செய்து முடிக்கக்கூடியது. ஏஐ தொழில்நுட்பத்தால் நீங்கள் வேலையை இழக்கப் போவதில்லை, ஆனால் ஏஐ பயன்படுத்தும் ஒருவரிடம் உங்கள் வேலையை இழப்பீர்கள் என நிவிடியா சிஇஓ ஜென்சன் ஹாங் பேச்சு. நீலகிரி, கோவை மாவட்டங்களுக்கு ரெட் அலர்ட் விடுக்கப்பட்டுள்ளதால் இரண்டு தேசிய பேரிடர் மீட்பு குழுக்கள் அங்கு விரைந்துள்ளன. முன்னெச்சரிக்கை பணிகளை மேற்கொள்வதற்காக அறுபது பேர் கொண்ட குழுக்கள் மீட்பு உபகரணங்களுடன் களத்தில் உள்ளன.
சீன பொருட்கள் இறக்குமதிக்கான வரியை ஐம்பத்தி ஐந்து விழுக்காடாக அமெரிக்கா மாற்றியமைத்துள்ளது. அதே நேரம் அமெரிக்க பொருட்கள் மீதான இறக்குமதிக்கு பத்து விழுக்காடு சீனா வரியாக விதிக்கும் என அறிவிப்பு. அமெரிக்க கல்வி நிறுவனங்களில் சீன மாணவர்கள் தொடர்ந்து பயில அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் அனுமதி. டெல்டா பாசனத்திற்காக சேலம் மேட்டூர் அணையிலிருந்து தண்ணீர் திறந்து வைத்தார் முதலமைச்சர் மு க ஸ்டாலின். இதனால் காவிரி டெல்டா மாவட்டங்களில் பதினேழு புள்ளி பதினைந்து லட்சம் ஏக்கர் பாசன வசதி பெறும். முதற்கட்டமாக மூவாயிரம் கன அடி நீர் திறக்கப்பட்டு படிப்படியாக பனிரெண்டாயிரம் கன அடியாக உயர்த்தப்படும். கேரளா அருகே வெடித்து தீப்பற்றிய சிங்கப்பூர் நாட்டு சரக்கு கப்பலிலிருந்து எட்டு சீனர்கள் உட்பட பதினெட்டு பேர் பத்திரமாக மீட்பு. இந்திய கடற்படை, மும்பை கடலோர காவல்படைக்கு சீன அரசு நன்றி. ராகிங் தடுப்பு விதிகளை பின்பற்றாத ஐந்து தமிழக பல்கலைக்கழகங்களுக்கு U G C notice. Trichy I I M, Annamalai பல்கலைக்கழகம், சாஸ்திரா நிகர் நிலை பல்கலைக்கழகம் உள்ளிட்டவற்றிற்கு முப்பது நாட்களுக்குள் விளக்கமளிக்க உத்தரவு. உலகக்கோப்பை கால்பந்து போட்டிக்கான கவுண்டவுன் கடிகாரத்தை தொடங்கி வைத்தார் Mexico City mayor. America, Canada, Mexico ஆகிய மூன்று நாடுகளில் அடுத்த ஆண்டு ஜூன் மாதம் நடைபெற இருக்கிறது.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகிறது. மேலும் இதுபோன்ற செய்திகளுக்கு K M D K live சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.